செல்லா திருமணத்திற்கும் விவாகரத்திற்கும் உள்ள வித்தியாசம். ஒரு difference between void marriage and dissolution of marriage. Void marriage அப்படின்னா ஆரம்பத்திலேருந்தே அந்த திருமணம் வந்து செல்லாத திருமணம் தான். அதாவது டே ஒன்னுலேருந்தே அந்த திருமணம் வந்து திருமணம்னே சொல்ல முடியாது, அந்த திருமணமே செல்லாது. அந்த திருமணத்தை void marriage அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுடுச்சுன்னா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே பேச்சுலர் அண்ட் ஸ்பின்ஸ்டர் அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்துருவாங்க. அதாவது திருமணமாகாதவர்கள் அப்படின்னு தான் அவர்களை வந்து கருதும். ஆனா dissolution of marriage அப்படிங்கிறது ஒரு செல்லத்தகுந்த திருமணத்தை, ஒரு வேலிட் திருமணத்தை நீதிமன்றம் வந்து ரத்து செய்யும். அந்த மாதிரி ரத்து செய்யும் பொழுது அவங்களுக்குள்ள இருக்க கணவன் மனைவிங்கிற உறவு வந்து நீதிமன்றத்தால பிரிக்கப்பட்டு விடும். அப்ப அவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸி அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய பேச்சுலர் அண்ட் ஸ்பின்ஸ்டர்ஸ்னு சொல்ல மாட்டாங்க. இதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்தானவர்கள் அப்படிங்கிறது தான் சொல்லும். ஒரு வேலிட் மேரேஜை நீதிமன்றத்தின் மூலம் பிரிப்பதுதான் dissolution of marriage அப்படிங்கிறது. வாய்ட் மேரேஜ்ங்கிறது ஆரம்பத்தில இருந்தே அந்த திருமணம் வந்து செல்லா திருமணம்.